ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் இன்றைக்கி முதல்ல உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி சொல்கிறேன். ஏன்னா என்னோடய சேனலுக்கு 300 சப்ஸ்கிரைப் வந்திருக்கு. என்னுடைய வீடியோவுக்கு ஆதரவு அளித்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. Thanks for 300 subscriber. Okay friends, இதுபோல் உங்களுடைய நல்ல ஆதரவு என்றும் என்னுடன் இருக்கும் என்று நம்புகிறேன். உங்களுக்கும் கடவுளுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோவை பார்க்கலாம். இன்றைக்கு வீடியோவில் பார்ப்பது நியூட்ரிஷன் சத்து, அதாவது தாது சத்துக்களில் ஒன்றான நியூட்ரிஷன் சத்து உடம்பில் குறையும் போது என்ன பிரச்சனை ஏற்படும், அதை எப்படி குணப்படுத்தலாம் என்று பார்ப்போம். நாம் உண்ணும் உணவில் நமது உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கிறது இல்லை, முழுமையாக கிடைக்கிறது இல்லை. முன்னாடி காலத்தில் எல்லாம் மண்ணில் விளைந்த காய்கறிகள், பழங்கள் ஆகியவற்றிற்கு நல்ல தாது சத்துக்களும் நல்ல சுவையும் மணமும் இருந்து வந்தது. ஆனால் இப்புள்ள காய்கறிகள், பழங்க வகைகள் முழுமையான ஊட்டச்சத்துக்கள் நமக்கு கிடைக்கிறதில்லை. ஏன்னா மண்ணின் வளம் கெட்டுவிட்டது. அந்த மண்ணிலிருந்து வரும் பழங்கள், காய்கறிகள், தானிய வகைகள் எல்லாருக்கும் முழுமையான ஊட்டச்சத்து முன்பு காலத்தில் போல் இப்போ இருக்கிறதில்லை. ஏன்னா நாட்டு மரத்திலிருந்து எல்லாமே மாறி ஒட்டுண்ணியாக மாறிவிட்டது. அதனால் காய்கறிகளில் முழுமையான ஊட்டச்சத்து நமக்கு கிடைக்கிறதில்லை. பழ வகைகள், தானிய வகைகள் எதுலேயுமே கரெக்டான ஊட்டச்சத்து நமக்கு கிடைக்கிறதில்ல. அது மட்டும் இல்லாமல் நம்ம இப்போ கரெக்டான நேரத்தில் சாப்பிட்றதில்ல. ஏன்னா வேலை அதிகமாக இருக்கிறனால நம்ம காலையில் சாப்பிட வேண்டிய சாப்பாடு மதியம் சாப்பிடுவோம், மதியம் சாப்பிட வேண்டிய சாப்பாடு ராத்திரி சாப்பிடுவோம். அதனாலேயும் நமக்கு தேவையான ஊட்டச்சத்து உடம்புக்கு கிடைக்கிறதில்ல. கரெக்டாக நேரத்தில் சாப்பிடும்போது தான் நமக்கு தேவையான உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்து கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஊட்டச்சத்து குறைவால் ஏற்படும் பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, தூக்கம் குறையும், சோர்வாக இருக்கும், டென்ஷன் அதிகமாகும். முக்கியமாக தூக்கம் இல்லைனாலே நமக்கு டென்ஷன் அதிகமாகிரும். அடிக்கடுக்காக நோய்கள் வரும். என்ன நோயின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன இன்ஃபெக்ஷன், காய்ச்சல், ஜலதோஷம், இது மாதிரி வேறு அடிக்கொருக்கா இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடிய தன்மை ஏற்படும். இதெல்லாம் சின்ன பிரச்சனை தான். இதில் என்ன நமக்கு சத்து இல்லாமன்னா இல்லை, சத்து குறைவுனால ஒன்றும் ஏற்படலை, இது சின்ன பிரச்சனை தான் சொல்லி நம்ம சிலர் அதை அப்படியே விட்டு விடுவோம். அது காலப்போக்கில் பெரிதாகி விடும். பழமொழி சொல்லுவாங்க எப்பொழுது, சிறுதுள்ளி பெருவெள்ளம்னு சொல்லுவாங்க. சின்னதாக இருக்கும்போது பார்க்காம விட்டோம்னா நம்ம நாளடைவில் அது பெரிதாகி விடும். அப்போ நம்ம அதிகமாக செலவு கொடுத்து நம்ம உடம்புக்கு நம்ம இது பார்த்திங்கன்னா 50% குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து இல்லாமல் இருக்கிறது என்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. முன்னாடியெல்லாம் குழந்தைங்க நல்லா ஆரோக்கியத்தோடும் எல்லா சத்துக்கள் நிறைந்த குழந்தைகளாக இருந்தாங்க. ஏன்னா முன்னாடி ஊட்டச்சத்து வந்து நிறையா கிடச்சிது நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில். இப்போ வந்து கிடைக்காதனால நம்ம குழந்தைகளும் ஆரோக்கியமாக இல்லை. குழந்தைகள் ஆரோக்கியமாக இருக்கணும் என்றால் நம்ம வந்து கருவிலேயே நம்ம குழந்தைகளுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை கொடுக்கணும். அப்பொழுது தான் குழந்தைகள் பிறந்த பின்னும் ஆரோக்கியத்தோடு இருக்கும். அப்போ கர்ப்ப காலத்திலேயே நமக்கு நியூட்ரிஷன், கால்சியம், இரும்புச்சத்து எல்லாம் இருக்கிற பொருட்களை வந்து கண்டிப்பாக நிறையா சாப்பிடணும். அப்படி சாப்பிடும்போது தான் நமக்கு குழந்தை வந்து ஆரோக்கியமாகவும் ஊட்டச்சத்து உள்ள குழந்தைகளாக இருக்கும். நம்ம கர்ப்ப காலத்திலேயே ஆஸ்பத்திரி போகும்போது டாக்டர்கள் வந்து கால்சியம் மாத்திரை, நியூட்ரிஷன் மாத்திரை இதெல்லாம் கொடுக்குறாங்க. அதை சாப்பிடும்போது குழந்தை வந்து எல்லா சத்துக்கள் நிறைந்த குழந்தைகளாக பிறக்கிறது. அதே போல் தான் நமக்கு நியூட்ரிஷன் சத்து மட்டும் இல்லை, கால்சியம், புரோட்டீன், சோடியம், பொட்டாசியம், இரும்புச்சத்து இதெல்லாம் முக்கியமாக சத்துக்களாக இருக்கிறது. கால்சியம், நியூட்ரிஷன் இதெல்லாம் குறையும் போது பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து எலும்பு வந்து உடையிற தன்மையும் பற்கள் உடையிற தன்மையும் ஏற்படும். சின்ன வயசுலேயே வந்து எலும்பு உடையிற தன்மை ஏற்படும். இதனால் வந்து நமக்கு கால்சியம் சத்தும் நியூட்ரிஷன், புரோட்டீன் சத்தும் கண்டிப்பாக உடலுக்கு தேவையான ஒன்றாகும். இதை வந்து நம்ம மருந்து மாத்திரை சாப்பிட்டு கொண்டு வர்றதுக்கு பதிலாக நம்ம இயற்கையாக வந்து சாப்பாடு சாப்பிட்டு அது இல்லாமல் நியூட்ரிஷன் சத்து உள்ள ஒரு ப்ராடக்டை தான் நாங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அந்த ப்ராடக்டை தான் ஆன் அண்ட் ஆனோட நியூட்ரி லைஃப். இந்த ப்ராடக்டை சாப்பிடும்போது நமக்கு தேவையான ஊட்டச்சத்து முழுவதும் கண்டிப்பாக உடலுக்கு கிடைக்கிறது. இதில் என்னென்ன சத்து இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கால்சியம், இரும்புச்சத்து, potassium, sodium, chloride, nutrition, protein, இது இல்லாமல் இன்னும் நிறைய சத்துக்கள் இந்த புரோட்டீன் பவுடரில் அடங்கியிருக்கு. நியூட்ரி லைஃப் பேரே வந்து நியூட்ரி லைஃப்னு வச்சுருக்காங்க. அதான நியூட்ரிஷன் குறைவால் ஏற்படும் பிரச்சனையை வந்து தீர்க்கக்கூடியது. இதை சாப்பிடும்போது நமக்கு தேவையான சத்துக்களும் கிடைக்கும். அது இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தியும் கிடைக்கும். இதை வந்து யாரெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகள் சாப்பிட்லாம். இதை வந்து யார் வேணாலும் சாப்பிட்லாம். 5 வயசுக்கு மேலே உள்ளவர்கள் எல்லோரும் சாப்பிட்லாம். முக்கியமாக வந்து பால் கொடுக்கும் பெண்களும் கர்ப்ப காலத்தில் இருக்கும் பெண்களும் கர்ப்பிணி பெண்களும் சாப்பிட்லாம். கர்ப்ப காலத்துக்கு முன்பு உள்ளவர்களும் சாப்பிட்லாம். எல்லோரும் சாப்பிட்லாம். இது வந்து வயது வித்தியாசம் கிடையாது. 5 வயசுக்கு மேலே யார் வேணாலும் சாப்பிட்லாம். இதை வந்து பால் கொடுக்கும் தாய்மார்கள் சாப்பிடும்போது பால் வந்து அதிகமாக சுரக்கக்கூடிய தன்மையும் இந்த பவுடருக்கு உண்டு. இதை வந்து 18 வயசு, 20 வயசு, 40 வயசு ஆயிடுச்சு, நமக்கு இந்த சத்து உள்ள புரோட்டீன் பவுடரோ நியூட்ரின் பவுடரோ ஒன்றும் வேண்டாம், நம்ம வந்து சாதாரண சாப்பாடு சாப்பிட்டா போதும், நமக்கு உள்ள சத்து போதும் அப்படின்னு சொல்லி இருக்க வேண்டாம். இதை வந்து எல்லோரும் சாப்பிட்லாம். இதை சாப்பிடும்போது நமக்கு எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லை. இது ஏன் சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தா பெரியவங்க சின்னவங்க எல்லோரும் சாப்பிட்லாம். நமக்கு தேவையானது ஒன்று ஊட்டச்சத்து. உடம்பில் வந்து எல்லா சத்தும் நமக்கு தேவை. அப்படி சத்து குறையும் போது நமக்கு நோய்கள் வர ஆரம்பிக்கும். நம்ம பிறந்ததுலேருந்து வளர்ந்து இறந்து போகும் வரை எல்லா வகையான சத்துக்களும் நமக்கு தேவையான ஒன்றாகும். அப்படி சத்து குறைவாட்டால் நம்மளோட ஆரோக்கியம் குறையும். அப்போ நம்ம சத்து குறையும் போது ஊட்டச்சத்து இருந்தால் மட்டும்தான் நம்ம ஆரோக்கியமான வாழ்வை வாழ முடியும். ஊட்டச்சத்து குறையும் போது நமக்கு ஆரோக்கியம் இருக்காது. ஆரோக்கியம் குறையும் போது நமக்கு நோய் நொடிகள் வந்து அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நம்ம இந்த நியூட்ரி லைஃப்பை வந்து எல்லா வயதினரும் சாப்பிட்லாம். அப்படி சாப்பிடும்போது நமக்கு உடலில் தேவையான ஊட்டச்சத்து, நியூட்ரிஷன் சத்து, புரோட்டீன், கால்சியம், பொட்டாசியம் எல்லா சத்தும் நமக்கு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இதுபோல் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.